அடுத்ததாக தஞ்சாவூரிலிருந்து அப்துல்லா என்ற சகோதரர் கேட்கிறார், ஜும்மா தொழுகைக்கு பள்ளியில் விரிப்பு வைத்துவிட்டு வேறொரு இடத்தில் அமர்ந்துவிட்டு சிறிது நேரம் கழித்து வந்து அமரலாமா, மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று கேட்கிறார். அதாவது ஜும்மா தொழுகையில முன்னாடியே ஒரு ஆள் வந்து ஒரு முசல்லா விரிச்சுட்டு வேற ஒரு இடத்துல அமர்ந்துட்டு அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்து அமரலாமான்னு கேட்குறாங்க. பொதுவாக ஜும்மாவுடைய தொழுகையை ஒட்டி அந்த சபையின் ஒழுக்கங்கள் என்று மார்க்கத்தில் பல விஷயங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் பொதுவான ஒரு சபையுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் மார்க்கத்துல சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த ஒழுக்கங்களாக மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை மீறாமல் அதை தாண்டாமல் நாம் செயல்படுத்துவதாக இருந்தால் சரியாக எதுவாக இருந்தாலும் செய்யலாம். ஆனால் இந்த காரியம் சகோதரர் குறிப்பிட்ட இந்த செயல் சில ஒழுக்கங்களுக்கு எதிராக ஜும்மாவுடைய ஒழுக்கமாக இருந்தாலும் அதே போல பொதுவான சபையுடைய ஒழுக்கமாக இருந்தாலும் அந்த ஒழுக்கத்திற்கு கொஞ்சம் மாற்றமாக எதிரானதாகத்தான் அமைந்து விடுகிறது. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய ஒழுக்கம் என்று சில விஷயங்களை சொல்றாங்க. புகாரில எட்நூத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் சொல்றாங்க, எகுத்தசிலு ரஜுலுன் யௌமல் ஜுமாஅத்தி, ஜும்மாவுடைய நாளில் ஒரு மனிதர் குளித்து விட்டு வயத்தஹரு மஸ்ததா மின் துஹுரின், தன்னால் இயன்ற அளவு தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு, யுதுஹினு மின் துஹுனிஹி, அதே போல எண்ணெயை தேய்த்து கொண்டு, யமஸ்ஸு மின் தீபி பைத்திஹி, தன் வீட்டில் உள்ள நறுமணத்தை தன் மீது பூசிக்கொண்டு, சும்மா யஹ்ருஜு, பிறகு புறப்பட்டு ஜும்மாவுக்காக வந்து, ஃபலா யஃப்ருக்கு பைனஸ் நைன், இரண்டு நபர்களை பிரிக்காமல், சும்மா யுசல்லி மா குத்திபலஹு, அவருக்காக கடமையாக்கப்பட்ட அவருக்கு விதிக்கப்பட்ட அந்த தொழுகையை யார் தொழுது விடுகிறாரோ, பிறகு உரை நிகழ்த்துபவர் இமாம் பேசும்போது அமைதியாகவும் இருந்துவிட்டால் அவர் அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடையுள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஒழுக்கங்களை எல்லாம் நபிசாசம் சொல்லி இதையெல்லாம் பேணினால்தான் ஒரு ஜும்மாவுடைய முழு நன்மையையும் ஒரு ஜும்மாவுக்கும் இன்னொரு ஜும்மாவுக்கும் இடையுள்ள பாவங்களுக்கான பரிகாரத்தையும் பெற முடியும்னு சொல்றாங்க. இதுல ஒரு ஒழுக்கமாக இரண்டு நபர்கள் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டு அங்க போய் அமரக்கூடாது, ரெண்டு பேரை பிரித்து கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு மார்க்கம் சொல்லி காட்டுது. ஆனால் ஒரு விரிப்பை ஒருவர் முன்பாக விரித்து விட்டு வேறொரு இடத்துல அமர்ந்துட்டு திரும்ப அங்க அவர் வரக்கூடிய நேரத்துல பல பேர் அமர்ந்திருக்கக்கூடிய பட்சத்துல பல பேரை பிரித்து விட்டு அல்லது அவர் விரித்த விரிப்பின் இடத்திலேயே ரெண்டு பேர் அமர்ந்திருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேரை நகர்த்திட்டு இவர் அமரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால நம்ம முன்கூட்டியே ஒரு விரிப்பை விரித்து விட்டு ஒரு இடத்த போட்டுட்டோம், இந்த இதுதான் நம்ம இடம் அப்படின்னு நம்ம தீர்மானிக்கிறது இந்த ஒழுக்கங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதே போல நபிசாசம் அவர்கள் இன்னொரு ஒரு இடத்துல சபையுடைய ஒழுக்கத்தை பொதுவாக சொல்றாங்க. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுகீமன்ன அஹதுக்கும் ரஜுல மின் மஜ்லிஸிஹி, ஒரு எந்த மனிதரும் உங்களில் யாரும் தன்னுடைய சபையிலிருந்து வேறொரு மனிதரை எழுப்ப விட வேண்டாம். சும்மா எஜ்லிசு ஃபீஹி, அந்த இடத்துல போய் நீங்க அமர்றதுக்காக ஒரு இடத்துல ஒரு ஆள் அமர்ந்திருக்காருன்னா அவரை எழுப்பி விட்டு நீங்க அமராதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஒழுக்கத்தை நம்ம கவனிக்கணும். ஒரு ஆள் நம்ம விரிப்பை விரிச்சிட்டு நான் போயிட்டேன், அந்த இடத்துல வேற ஆள் வந்து உட்கார்ந்துட்டாங்க, ஏன் விரிப்பா யார் விரிப்பான்னா அவங்களுக்கு தெரியாது. நம்ம பள்ளிவாசல்ல பொதுவாக எல்லாரும் முன்கூட்டியே வருபவர்கள் முன் சஃபில் போய் அமர்றாங்க. முன் சஃபுடைய நன்மையை எதிர்பார்த்து நீங்க அந்த நன்மையை அறிந்தால் தவழ்ந்தாவது வந்துடுவீங்கன்னா ரசூலா சொல்றாங்க. அந்த நன்மைக்காக ஒரு ஆள் முன்கூட்டியே வராங்க, முன்னாலேயே போய் அமர்றாங்க. அப்படிங்கிறப்போ அந்த இடத்தில் நாம போய் அவரை எழுப்பி விட்டுட்டு போய் அமர்றது சபை ஒழுக்கம் கிடையாது. சரி, முன்சஃப் இல்லை பின்னாடி தான் நான் விரிப்பு விரித்திருக்கிறேன் என்றாலும் அந்த இடத்தில் ஒருவர் அமரும் பட்சத்துல அவரை பிரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்படும். அது ஜும்மாவுடைய ஒழுக்கத்துக்கு எதிரானது. எல சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும், அது சபையின் ஒழுக்கத்திற்கு எதிரானது. இந்த ஒழுக்கங்களை எல்லாம் இந்த விஷயத்தில் மீறப்படுவதால் அதை ஒழுக்கங்கள் மீறப்படாத விதத்தில் நம்முடைய ஒவ்வொரு சபை ஒழுக்கத்தையும் ஜும்மாவுடைய ஒழுக்கத்தையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இதற்கான பதிலாக சொல்லிக் கொடுக்கிறோம்.
الله أكبر الله أكبر.